வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்முடைய திருச்சபைக்கு பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கும் செபாஸ்டியன் சைமனை பாவ மன்னிப்பு கூடத்திற்கு வரவேற்கிறேன். மகனே சைமா, நீ செய்த பாவங்கள் என்ன? ஒப்புக்கொள். கர்த்தரின் முன் உன்னையே ஒப்பு கொடுத்து ஒப்புக்கொள். இனி உன் வாழ்நாளில் இப்படி ஒரு பாவத்தை இனி நான் செய்ய மாட்டேன் என்று ஒப்புக்கொள். கர்த்தராகிய ஜீவனுள்ள தேவன் உன் பாவங்களை மன்னிப்பார். கர்த்தர் உன் பாவங்களை ஏறெடுத்து பார்க்கிறார். அவருடைய பாதம் பணிந்து மன்னிப்பு கேள். சைமா, நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் ஒப்புக்கொள், ஒப்புக்கொள். ஒரு வேலைங்கோ இப்படி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேரங்க முடிச்சவ கமுக்கமா போய் மன்னிப்பு கேட்டு போட்டு ஓடி வந்திருப்பானுங்க. செய்வானுங்க. கேரங்க முடிச்சவன் என்ன இளவ வேணாலும் செய்வான். ஏன்னா இவனோட எஸ்டிடியே அப்படித்தான் இருக்குது. ஐயோ அக்கா, அக்காவுக்கு அக்கா, அக்காவுடைய அக்கா, நீ ஒரு பக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஒருத்த பேசுவாங்க, அக்கா அக்கா மாமே உனக்கு ஒரு தூது விட்டார், இந்த பாடி காத்து வலியா. எப்பவுமே மாமாக்கு ஊன் நினப்பு தாங்கா. நேத்து கூட வெத்தலை நீ மடிச்சு கொடுத்த மாதிரி இல்லைன்னு கயல்விழிய அந்த அடி அடிச்சு போட்டாங்கக்கா. மாமா ஊ நினப்பா தாங்கா இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க தான் இந்த அடியாளுக. உம் ஜீவனுள்ள தேவனிடம் நீ மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறாய் செபாஸ்டியன் சைமா, அதை நினைத்து நாங்கள் மகிழ்கிறோம். ஒருவன் தன்னுடைய பாவங்களை உணர்ந்த பொழுதே கர்த்தரிடம் மன்னிப்பு அடைந்து விட்டான் என்ற அர்த்தம். பாவிகளை ரட்சிக்க கர்த்தரேசு இந்த உலகத்திற்கு வந்தார். எல்லா பாவிகளையும் மன்னிக்கும் கர்த்தர் பாவ மன்னிப்பு கேட்டு வரும் சைமனை மன்னிக்காமலா போய் விடுவார்? ஆஹ் நாத்துக்கு நாத்துக்கு எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்கணும், நாத்துக்குடா எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்கணும். ஆர் தெரியுமா எங்க அண்ணன்? ஆர் தெரியுமா? பிரபா தெரியுமா? பிரபா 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 அறுபது நாடுகளை அலற விட்டார்ல பிரபா. பிரபா தெரியும்ல? அவரு கூட சரிக்கு சமமா புவா சாப்பிட்டவரு. அப்படிப்பட்ட எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்கணுமா? நாத்துக்கு கேட்கணும். கேட்டுருவானாடா அவன். பிரபா பத்தி தெரியுமா உனக்கு? பிரபா பத்தி ஸ்டோரி சொல்றேன் கேட்டுக்க. ஒரு தடவை பிரபாகரனை உட்கார வைத்து விட்டு சில அதிகாரிகள் பேசுறாங்க. உங்களுக்கு அழகான குடும்பம் இருக்கு, அந்த குழந்தைகள் அழகா வளர்ந்து பெருசாவாங்க, நீங்கள் குடும்பத்தோடு மகிழ்வோடு இருப்பதை நாங்கள் பார்த்து களி கூற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுக்கு பிரபாகரன் என்ன தெரியுமா சொன்னாரு? நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக மட்டும் நான் இந்த போராட்டத்தை நடத்தல. நானே அழிஞ்சாலும் என் குடும்பமே அழிஞ்சாலும் என் மக்கள் சந்தோஷமா இருக்கணும், உரிமையோடு இருக்க வேண்டும், சுயமரியாதையோடு இருக்க வேண்டும். என் குடும்பத்தை காமிச்செல்லாம் என்ன மிரட்டாதீங்க அப்படின்னு சொன்னவரோட வம்சத்துல வந்தவரோட எங்க அண்ணன். எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய வெண்ணெய் தெரியுமாடா? வெண்ணெய்.
அவன் மன்னிப்பு கேட்பானா? அவன் மன்னிப்பு கேப்பானாடால இவன் கேட்டுருவானாடா? இருபத்தெட்டு கிலோ ஆமக்கறியா ஒத்தாளா குத்த வச்சு உட்காந்து கும்மி அடிச்சவன்டா எங்க அண்ணன். மன்னிப்பு கேட்டுருவானா? யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்ற? எங்க அண்ணன? மகனே சைமா, நீ செய்த பாவங்களை ஒவ்வொன்றாக சொல். கர்த்தராகிய இயேசுவிடம் நீ செய்த பாவங்களை எல்லாம் சொல்லி கண்ணீர் மல்க மன்னிப்பு கேள் சைமா. கர்த்தர் உந்தன் பாவங்களை மன்னித்து உன்னை ஏற்றுக்கொள்வார். என்னது மன்னிப்பா? எங்க அண்ணாத்தையிடமேவா? வீழ்ந்து விடாத வீரம், மண்டியிடாத மானம் எங்க அண்ணனேவா? தப்பு செய்வான்டா, அப்படித்தாண்டா எங்க அண்ணன் செய்வான். குச்சுக்குள்ள இருக்கிற பிள்ளைய தூக்கிட்டு போய் கூட பண்ணுவான்டா எங்க அண்ணன், பண்ணுவான். காலேஜ்ல படிக்கிற பிள்ளைய சோளக்காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கூட பண்ணுவான்டா, அத பண்ணுவான். எங்க அண்ணனுக்கு உரிமை இருக்குது, கடமை இருக்குது, அது அவனின் பிறப்புரிமைடா. டே அப்படித்தான்டா பண்ணுவான். மன்னிப்ப மசுறு கூட கேட்க மாட்டான்டா. அவன் தான்டா எங்க அண்ணன். கேள்விப்பட்டிருக்கிறியா? வீரம் கேள்விப்பட்டிருக்கிறியா? பதினாறு வருஷம் ஒரே டயலாக பேசி அத பேசி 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 பேசிடா அதையே பேசி பேசுவான்டா எங்க அண்ணன். மன்னிப்பு கேட்க மாட்டான்டா. இப்படி எல்லாம் தான் தம்பிங்க வந்து பயங்கரமா கூவிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னாச்சுடா உங்களுக்கு? உங்க அண்ணன் வேண்டாமா உங்களுக்கு? டேய், வர இருபத்தி நாலாம் தேதி மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மன்னிப்பு பத்திரத்தை அங்க தாக்கல் செய்தாகணும்டா கோர்ட்ல. அப்படி மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இவன் ஓடி போய் கொடுத்தான்ல இந்த கேஸ் விசாரணைக்கு தடை செய்யணும்னு சொல்லி அத பத்தி விசாரிப்போம்னு சொல்லி இருக்கிறாங்க. தடை போடுவோம்னால சொல்லல, அதை பத்தி விசாரிப்போம், அதான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்படி பாத்துக்கலாம்னு சொல்றதுக்கு முன்னாடியே மண்டியிட்ட மானம் வீழ்ந்து விடாத வீரம் இது அதெல்லாமே முதல்ல மன்னிப்பு கேட்டுறணும், அப்புறம் தான் இந்த வீரம் சூரம் எல்லாம். விஜயலட்சுமி என்ன குழந்தையான்னு கேட்டதெல்லாம் அந்த விஜயலட்சுமி பார்த்து அதை விட்டுறலாம். நீ தெரிஞ்சு பண்ணியா தெரியாம பண்ணியா, நீ என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு கேட்டதெல்லாம் கரெக்டு தான், அதை விட்டுறலாம். அதை கேட்பாங்க, கேட்கத்தானே செய்வாங்க. ஏமா நல்லா தானே வளர்ந்துருக்கிற, இவனையெல்லாம் பார்த்தா நம்ப முடியுமா? ஃப்ராடு பையன்னு தெரியல, இவங்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? நீ நல்ல ஒரு நடிகை, நல்ல பிளாட்ஃபார்ம்ல இருந்த, அவன் ஒரு பிச்சைக்கார பையன், அவன் கை வச்ச இடம் கால் வச்ச இடம் எல்லாம் விளங்காம தானே போயிருக்குது. ஏதாவது ஒரு வெற்றி படம் பேர் சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு படத்தை கொடுத்துருக்கான் அவன். இப்படி ஒரு இளவையும் உருப்படியா பண்ணாதவனை என்ன கருமத்துக்குமா நம்பினேன்னு கேட்கத்தான் செய்வாங்க. உன் தகுதிக்கும் திறமைக்கும் போயும் போயும் கயல்விழி சொன்னதை சொல்லி போட்டாங்க. இந்த மூஞ்சியாமா இந்த மூஞ்சியாமா அப்படின்னு கேட்டுப்பட்டாங்க. நீ ஒண்ணும் குழந்தை கிடையாதுல்ல, உனக்கும் பொறுப்பு இருக்குல்ல. அம்மா எல்லா இளவும் எனக்கு இருந்துச்சு, பாழா போன மனசு அவனை நம்பி தொலைச்சிருச்சு. அவன் ஏமாத்தணும் நல்லா பண்ணல, கல்யாணம் பண்ணணுங்கிற ஐடியாலதான் இருந்தா. என்ன மட்டும் கல்யாணம் பண்ற ஐடியால அவன் இல்ல, இன்னும் நாலஞ்சு பயத்தை கல்யாணம் பண்ற ஐடியாலதான் இருந்தான். ஒரு பெண் விடுதலை புலியை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அவனே சொல்லியிருக்கிறான். ஒரு கணவனை இழந்த கைம்பெண்ணுக்குத்தான் நான் வாழ்க்கையை கொடுப்பேன் அப்படின்னு அவனே சொல்லியிருக்கிறான். அண்ணன் சொன்னத தம்பி மஞ்சப்பொடி செஞ்சு காமிச்சதுனால அண்ணனுக்கு அந்த வாய்ப்பு பறி போயிருச்சு. அதனால அங்க இருந்து அப்படியே யூட்டர்ன் எடுத்து போயிட்டு சேஃபா சொத்தோட இருந்த கயல்விழிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆக்சுவலா நம்ம கரெக்டா டோட்டல் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தோம்னா அம்மாவைத்தான் கல்யாணம் பண்ணிருக்கணும் லாஜிக்கலி. பட் அன்லாஜிக்கலி புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்றது? ஆட மக வயசுல இருக்கிற புள்ளைங்க அது, மக வயசுல இருக்கிற புள்ள மாமியாரை விட இவன் பெரியவனுங்க. மக வயசுல இருக்கிற புள்ளைய சொத்துக்காக, கார்த்திகா சொன்ன சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுதாங்க என்ன மாதிரியே கண்ணாடி போட்ட புள்ள. அது என்ன அதாங்க நம்ம இரண்டாம் பிசுறு கார்த்திகா, அது கூட கத்து கத்துன்னு கத்துவேன் மைக்கிலேயே, சொத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டா ராமசாமி, சொத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டா ராமசாமி அப்படின்னு. ஆஹ் அந்த பிள்ளையே தானுங்க. அந்த புள்ள அப்படியெல்லாம் சொல்லும் போது சீமான மூஞ்சியில ஏ ஆடாது, சொல்லும் போதெல்லாம் இப்படி குமிஞ்சு உட்காந்துக்குவான். அந்த புள்ள இன்டைரக்டா எக்கு தப்பா இவனைத்தான் குத்துதுன்னு நம்ம நினைச்சிட வேணாம், டைரக்டாவே குத்திக்கிட்டு இருக்குது. ஆஹ் கேரக்டர் மறந்துட்டேன். ஆஹ் பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கும் செபாஸ்டியன் சைமனே, உன் தாத்தா யாக்கோபு நம் திருச்சபைக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார் தெரியுமா? செபாஸ்டியன் வாரம் தவறாமல் திருச்சபைக்கு வந்து உள்ளங்கால் மண்டியிட்டு முழ முழங்கால் மடியிட்டு மன்றாடி கேட்டிருக்கிறார். வழி தப்பி போன ஆடாகிய சைமனே, மேய்ப்பர் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பன் அல்ல நம் ஜீவனுள்ளதே, வழி தவறிய ஆடுகளையும் அவர் அனை அரவணை அரவணைப்பார். அப்புறங்க அவர் என்ன பாவ மன்னிப்பு கேக்குறாரு நமக்கு தெரியாது, எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் நியூஸ்ல வந்தாதான் தெரியும். அதனால நம்ம மன்னிக்கிற இடத்துக்கு டைரக்டா போயிடலாமா? உன் பாவங்களை சொல்லி கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டதால் கர்த்தர் உன்னை மன்னித்தருளினார். ஹே, எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்டானா, மன்னிப்பு கேட்டானா, மன்னிப்பு கேட்டானா? இனி அவன் எனக்கு அண்ணனே இல்லடா, அவன் ஒரு சொறி நாயிடா, அவன் ஒரு வெறி நாயிடா. இந்த நாய் பேச்ச கேட்டு நான் நல்லா வல்லு வல்லு வல்லுன்னு உழைச்சிருக்கிறேனே. கேட்டா பிரபாகரன் தம்பிம்பா, இவனோட சொம்பிம்பா, அவனோட கும்பிம்பா. என்னடா ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ஏண்டா டேய், இவ்வளவு செல்பிஷாவாடா இருப்ப விளங்காதவனே. ஆக நீயும் உன் குடும்பமும் நன்றாக இருப்பதற்காக, அதாவது மன்னிப்பு கேட்டாதான் நான் வெளியே இருப்பேன், வெளியே இருந்தாதான் குடும்பத்தோட இருப்பேன் அப்படிங்கிற காரணத்துக்காக நீ உன் குடும்பத்து கூட இருக்கிறதுக்கு நீ செஞ்ச பாவத்துக்காக நீ மன்னிப்பு கேட்ட, நீ எங்க தலைவருக்கு அடுத்த வாரிசாடா? டேய், குடும்பமே போனாலும் மக்களுடைய சுயமரியாதை தான் முக்கியம்னு சொன்ன தலைவர் எங்க? குடும்பத்தை காட்டி எல்லாம் என்ன பிளாக்மெயில் பண்ணாதீங்கன்னு சொன்ன தலைவர் எங்க? நீ செஞ்ச தப்புக்கு உன் மேல கேஸ் வந்திருக்கு. இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு குப்பரை அடிச்சு விழுந்து மன்னிப்பு கேக்குற நீ எங்க? இனி அவன் வந்து பேசுவான், நான் பிரபாகரனின் பிள்ளை அப்படின்னு சொருப்படுத்து அடிங்க. அவன் ஒண்ணும் பிரபாகரன் பிள்ளையெல்லாம் கிடையாதுங்க. சொல்ற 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 பையன், படு படு சொல்ற பையன். இவனெல்லாம் பேசிட்டு இருக்கிறான், இவன் பேச்ச கேட்டு நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க. இதுல இவனுக்கு வேண்டி பல யூடியூபர்ஸ் எல்லாம் வேற மாங்கு மாங்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, அப்புறம் அந்த மானம் மன்னிப்பு கேக்குமா இல்லையான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்களாடே, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அது வரைக்கும் நீங்க பேசாதீங்க, நாங்க பேசுறோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.